நான் என்ன சொல்லிட்டேம்மா உங்களுக்கு சேல் ஐ கிவ் சோ மனி ரூல்ஸ் யூ மஸ்ட் பை ஒன் ஒன் மீட்டர் க்ளாத் பை பில் டு டு ஸ்டிச் யோர் பாடிஸ் அண்ட் ஓ யோ ப்ளவுஸ் ப்ளவுஸுக்கு நீங்கள் ஒரு மீட்டர் துணியை வாங்கி தைக்க வேண்டும் இவ்வளவு விடுப்பு இறக்க வேண்டும் எதாவது சொல்ல முடியுமா அறுபது சென்மீட்டர் வாங்க வேண்டாம் அது என்னுடைய வேலையே அல்ல ஸோ ஐ டோல் ஆகவே நான் அந்த பெண்ணை பார்த்து சொன்னேன் யூ இமேஜின் தட் யூ ஆர் கோயிங் டு விசிட் ஜீசஸ் இன் இஸ் ஹவுஸ் நீங்கள் இயேசுவையினுடைய இயேசுவை அவருடைய வீட்டிலே பார்க்க போகிறீர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் he has invited you to go for a walk with him in the street அவரோடு கூட நீங்கள் அந்த ஒரு சாலையிலே நடந்து போக முடியா அவர் உங்களை அழைக்கிறார் how will you dress when you are going to his house இயேசுவுடைய வீட்டுக்கு போகும்போது எப்படி ஆடை அணிவீர்கள் you are going to walk on the street with him என்றால் அவரோடு கூட நீங்கள் ஒரு சாலையில் நடந்து செல்ல வேண்டும்

Jesus is your example. இயேசுவே மாதிரி. You follow நீங்கள் அவரை பின்பற்றுங்கள். In everything in life. வாழ்க்கையிலே உள்ள ஒவ்வொரு காரியத்திலேயும். If you look at the Bible you may not find the answer. நீங்கள் வேதத்தை தேடி பார்த்தால் அதிலே உங்களுக்கு பதில் கிடைக்காமல் போகலாம். Jesus. ஆனால் இயேசுவை பாருங்கள். You will get the answer immediately. உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். Everything I ask myself, can I do this in fellowship with Jesus? நான் ஒவ்வொரு இப்படித்தான் கேட்கிறேன். இந்த காரியத்தை இயேசுவோடு கூட ஐக்கியப்பட்டு கொண்டு நான் செய்ய முடியுமா?

பிகாஸ் ஆஃப் திஸ் இன் சான் நைன்டி ஒன் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றில் இந்த வசம் சொல்லப்பட்டிருக்கிறது

மருந்தே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் அங்கே நீங்கள் தேவனை நம்பலாம் ஆண்டவரே மருந்தே இல்லாமல் டாக்டர் இல்லாமல் ஆஸ்பத்திரி இல்லாமல் ஆண்டவரே நீங்க சுகமாக்க முடியும் என்று சொல்லி அங்கே நீங்கள் நம்பலாம் ஆனால் தேவன் படிக்கட்டுகளை வைத்திருந்தால் நாம் அதை பயன்படுத்த வேண்டும் தேவன் பல வழிகளை உண்டாக்கி இருந்தார் என்று சொன்னால் நாம் அதை பயன்படுத்த வேண்டும் நாம் மருந்தையே நம்புவதிலேயே நாம் தேவனையும் தான் நம்புகிறோம் யூஸ் தீஸ் திங்க்ஸ் காட் ஆனால் தேவன் உண்டாக்கி இருக்கக்கூடிய இந்த காரியங்களை நாம் பயன்படுத்தி கொள்கிறோம் ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் நீங்கள் வேதத்தை படிப்பது நல்லதா அதையோடு நிறுத்தி விட வேண்டாம் சி ஜ இயேசுவை பாருங்கள் ஆஸ்க ஹோலி

I think Jesus made full use of his time. இயேசு நேரத்தை பயன்படுத்தினார் என்று நினைக்கிறேன். If he had some spare time. அவருக்கு சற்ற ஓய்வு நேரம் கிடைத்தால் would thought now can I do some good to somebody? நான் யாருக்காவது நன்மையான காரியத்தை செய்யட்டுமா என்று எண்ணி இருந்திருப்பார். Because it says in Acts 10:38. அப்போஸ்தலர் வாசிக்கிறோம். That Jesus went about doing good. இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றித் And there is always some good we can do every day. ஒவ்வொரு நாளும் நாம் எப்பொழுதே ஒரு நன்மையான காரியத்தை செய்ய முடியும் ஜீசஸ் வென்ட் அபௌட் டுயிங் குட் இட் சேஸ் இன் ஆக்ஸ் 10:38 அப்போஸ்தலர் 10:38 இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வாசிக்கிறோம் வாழ்க்கை முழுவதுமாய் இவன் when he was in nazareth நாசரேத்தில் இருந்த பொழுது கூட he did good அவர் நன்மையே செய்தார் do you know you may not be able to preach but you can do a lot of good to other people உங்களால பிரசங்கிக்க முடியாமல இருக்கலாம் ஆனால் अनेक ஜனங்களுக்கு अनेक நன்மைகளை நீங்கள் செய்யலாம் you must think sometimes now i have a little spare time எனக்கு இப்பொழுது சற்ற ஓய்வு நேரம் இருக்கிறது

நம்மிலே அனைவருக்கு இந்தியாவிலே வாழ்ந்த மிகப்பெரிய பரிசுத்தவான் சாது சுந்தர் சிங் நீங்கள் அறிவீர்கள் நான் இருந்த பொழுது அவருடைய கதையை படித்திருக்கிறேன் அது உண்மையாலுமே என்னுடைய வாழ்க்கையில சவால் இருக்கிறது உங்களுக்கு கிடைக்குமான அந்த புத்தகத்தை எடுத்து தயவாய் வாசிங்க சாது சுந்தர் சிங்கினுடைய வாழ்க்கை வரலாறு பட் யூனோ

on jesus அவர் இயேசுவை தியானித்துக் கொண்டிருந்தார் and the life of jesus இயேசுளுடைய வாழ்க்கையை தியானித்து கொண்டிருந்தார் and he allowed the holy spirit to make him like jesus பரிசுத்த ஆவியானவர் தன்னை இயேசுவை போல மாற்ற முடியாய் தன்னை விட்டு கொடுத்தார் that was the secret of his life இதுதான் தன்னுடைய வாழ்க்கையின் ரகசியம் now we may not be able to reach the spiritual heights that sadhu sundar singh reached சாது சுந்தர்சிங் அடைந்த அந்த ஆவிக்குரிய உச்சியை நாம் அடைய முடியாமல் போகலாம் we can follow that same example ஆனால் அதே மாதிரி நாம் பின்பற்ற முடியுமே like jesus

அவருடைய வாழ்க்கை ஒளியா இருந்தது எண்பது ஆண்டுகள் முன்பாக அவர் மறித்தாலும் கூட இன்றைக்கும் அவருடைய வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது முழு உலகமும் அவருடைய வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது ஒரு மனிதன் மரித்து விட முடியும் என்பது ஆண்டுகள் கழித்தும் கூட அவருடைய வாழ்க்கையானது வெளிச்சமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்க முடியும் கொஞ்ச நாட்கள் கழித்து ஃபியூஸ் போகிற பல்பை போல அல்ல நீங்கள் தேவனுக்கென்று ஒளி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் கூட अनेक ஆண்டுகள் உங்கள் வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும் I have read some of Sadhu Sundar Singh sermons I don't remember even one உடைய பல பிரசங்கங்களை நான் வாசித்து இருக்கிறேன் அதிலே ஒன்று கூட எனக்கு ஞாபகம் இல்லை But his life அவருடைய வாழ்க்கை that has challenged me for more than 40 years அது 40 ஆண்டுகளுக்கு அதிகமாக எனக்கு சவாலிட்டு இருக்கிறது it is your life that will challenge people உங்களுடைய வாழ்க்கை தான் மக்களை சவாலிடும் never mind முடியாவிட்டால் பரவாயில்லை some people can preach well and some people cannot சில நன்றாக பிரசங்கிக்க முடியும் சிலரால் நன்றாக பிரசங்கிக்க முடியாது all of us can live like jesus ஆனால் நாம் எல்லாரும் இயேசுவை போல வாழ முடியும் shall we make that our desire in the new e

my god help us தேவன் நமக்கு உதவி செய்வாராக நாம் ஜெபிப்போம் நம்ம எல்லாரும் தலைகளை வணங்கி கண்களை மூடி ஜெபிப்போம் அருமையான சகோதர சகோதரிகளே God has spoken some amazing things to us in these days இந்த நாட்களிலே சில வியக்கத்தக்க காரியங்களை தேவன் கூட பேசியிருக்கிறார் because he loves you தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதனுடைய நிரூபணம் என்னவென்றால் சில காரியங்களை வியக்கத்தக்க கூட தேவன் தேவன் நீங்கள் நீங்கள் அவைகளை மறந்து அந்த கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுங்கள் அந்த விதையானது ஒரு மரமாய் மாறட்டும்